இயக்கம் சத்துணவு திட்டத்தில் அவர் செய்த சாதனைகளை விளக்கி இன்று கலைஞர் நினைவிடத்தில் துவங்கி இருக்கின்றோம். மாநில பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில கொடியசைத்து இந்த வேன் பிரச்சாரத்தை துவங்க உள்ளோம். இந்த வாகனம் வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் கலைஞர் ஐயா வந்து சத்துணவு திட்டத்தில் செய்திட்ட சாதனைகளை விளக்கி போய்கிட்டு இருக்குது. மாவட்டத்துக்கு மாவட்டம் வந்து ரேலி நடத்துறோம். மாவட்டத்துக்கு மாவட்டம் கலைஞர் செலுத்துறோம். மாலை அணிவித்து எங்களோட நீண்ட நாள் கோரிக்கையான சத்துணவு கோரிக்கைகளை வந்து நிறைய கலைஞர் ஐயா செய்து கொடுத்திருக்காங்க. அவரோட பொன்னான ஆட்சி காலத்துல எங்களோட நீண்ட நாள் மூணு கோரிக்கைகள் இருக்கு. அதையும் நாங்க அரசுக்கு வந்து தெரிவிச்சிருக்கோம். கூடிய விரைவில் வந்து சத்துணவு திட்டத்துல கலைஞர் நூற்றாண்டு விழாவை நிறைவு விழாவை நடத்தி கொடுத்து அந்த மாநாடுக்கும் இதன் மூலமா மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கிறோம்னு சொல்லி கேட்டுக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு சத்துணவு முதலமைச்சர் அவர்கள் இதை கவனத்தில் ஏற்கொண்டு தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக கலைஞர் ஐயாவோட நூற்றாண்டு நிறைவு விழாவுக்கு வந்து எங்களுக்கு சிறப்பிச்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
என்னென்ன முக்கியமான கோரிக்கை வைக்கிறீங்க மேடம்?
முக்கியமான கோரிக்கை இதுல வந்து ஏற்கனவே நாங்க கேட்டுக்கிட்டு இருந்ததுதான், எங்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கணும், அரசு ஊழியரா நிரந்தர அரசு ஊழியரா எங்களை மாத்தணும். ஓய்வு பெற்ற ஊழியர்கள் வந்து இப்ப நிறைய இந்த திட்டத்துல வந்து கொஞ்சம் எல்லாம் வறுமையில ரொம்ப வாடி கஷ்டப்படுறாங்க. பென்ஷன் 2000 ரூபாய் மட்டுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் ஊதியத்தை உயர்த்தி ஓய்வு உயர்த்தி ஒரு டிஏவோட கிடக்கணுங்கிறதா முதல் கோரிக்கையா வைக்கிறோம். இரண்டாவது கோரிக்கை வந்து அதே போல சத்துணவு திட்டத்துல இருக்கிறவங்களுக்கும் 60ல இருந்து 62 உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லி இந்த இரண்டு அம்ச கோரிக்கை தான் மெயினா வைக்கிறோம்.
மாநாடு எப்போ மேடம்?
மாநாடு தேதி கேட்டிருக்கோம். கூடிய விரைவில் ஆகஸ்ட் 21க்கு மேல தரதா சொல்லி இருக்கிறாங்க. கூடிய விரைவில் மாநாடு தேதி அறிவிக்கப்படும்.
சமீபத்தில் இந்த மானிய கோரிக்கை போயிடுச்சு. அந்த மானிய கோரிக்கை படிச்சிருப்பீங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
ஆனா இனிமே வரக்கூடிய காலங்கள்ல அந்த மானிய கோரிக்கையில முட்டை உரிக்கிறதுக்கான அந்த இயந்திரம் கொடுக்குறோம் அப்படின்னு நிறைய செலவினத்துல சொல்லியிருக்காங்க. அதை நாங்க வரவே இருக்கிறோம். எதிர்காலத்துல இதை விட இன்னும் சத்துணவு சிறப்பா செயல்படுறது நல்லாவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் சிறப்பா செயல்படுறதுக்கு அரசு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், நாங்களும் அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம்னு கேட்டுக்கிறோம்.
துறையில வந்து காலியான எத்தனை பணியிடங்கள் இருக்கு மேடம்?
காலி பணியிடங்கள் அதிகமா தான் இருக்கு. அதை நிரப்ப போறதா இப்ப தகவல் வந்திருக்கு, கொடுத்திருக்கிறாங்க, செஞ்சிருவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
எத்தனை பேர் இருக்காங்க?
80,000 பக்கம் காலி பணியிடங்கள் இருக்கு.
அப்படியே மைக் வைங்க.
தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆர். சவிதா ராஜலிங்கம்.